அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் இது நம்ம சேனலோட நூறாவது வீடியோ. இதுவரை ஆதரவு கொடுத்து வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா, நம்ம நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வட்டமலை முருகன் கோயில் பின்புறம் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டை பற்றி ஒரு ஹைலைட்டாக ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால் இந்த வீட்டோட எலிவேஷன் ஒர்க்கு தான். பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு நல்ல டிசைனில் எலிவேஷன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்கில் இந்த வீட்டோட மெயின் கேட் தரமான மெட்டலில் செய்து சிம்பிளான டிசைன் பண்ணி கலர்ஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க்கில் இந்த கேட்டை நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய போர்ட்டிகோ ஏரியா. போர்ட்டிகோ ஏரியா பதினாறுக்கு இருபத்தி ஒன்று சைஸில் வால் ஃபுல்லாகவே டைல் ஒர்க் நல்ல கலரில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்க்கிங் டைல்ஸ் ஒட்டி நல்ல ஃபினிஷிங்கில் ஒர்க்கு முடிச்சிருக்காங்க. Portico size car parking, two wheeler ரெண்டுக்கும் நல்ல ஸ்பேஸ் விட்டு நல்ல காம்பேக்ட் சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் போர் எட்நூற்றி ஐந்து அடி போர் போட்டு கம்பர்சர் இறக்கி சரியாக ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு தொட்டியும் கட்டி நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மெயின் டோர். இந்த வீட்டோட மெயின் டோர் ஃபுல்லாக தேக்கு மரம் யூஸ் பண்ணி சிம்பிளான ஆர்ட் ஒர்க்கில் ஃப்ரெஞ்ச் விண்டோ ஸ்டைலில் இந்த டோரை நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் பாலிஷ் ஒர்க்கில் நல்ல ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டோட லிவிங் ஹால். ஹால் சைஸ் பதினொன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற காம்பேக்ட் சைஸில் நம்மளுக்கு கொடுத்து பெயிண்டிங் ஒர்க்கில் பிங்க் அண்டு லைட் சாண்டல் கலரில் பெயிண்டிங் கொடுத்து வீட்டோட ஹாலில் பெயிண்டிங் ஒர்க்லேயே அங்கங்கே சின்ன சின்ன டிசைன் கொடுத்து பெயிண்டிங்லேயே டச்சப் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம சொல்ல போகிறது இந்த ஹாலோட டைல் ஒர்க். இந்த ஹாலோட டைல்ஸ் பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அட்ராக்ட் ஆகிற அளவுக்கு இந்த டைல்ஸ் இருக்குங்கிறது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். டைல்ஸ் கலர் ரொம்ப டார்க்காக இல்லாமல் ஒயிட் அண்ட் ப்ளூவில் நல்ல கலர் சூஸ் பண்ணி டைல்ஸை நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட சீலிங்லேயும் ப்ளூ, பிங்க், க்ரீன் அப்படின்னு சின்ன சின்ன லைட் கொடுத்து அட்ராக்ட் ஆகிற அளவுக்கு இந்த ஹால் கலர்ஃபுல்லாகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். கிச்சன் பார்க்க கபோர்டு இல்லாமல் சிம்பிளாக இருந்தாலும் பில்டர்ஸ் அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தோம்னா நல்ல காம்பேக்ட் சைஸில் பத்துக்கு பதினொன்று நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. கிச்சனில் எப்போவுமே லேடிஸ் ஒரு பொருள் வைக்க எடுக்க இடையூறு இல்லாமல் இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அதற்கு தகுந்தாற்போல் சீலிங்கில் ஒரு அட்டாரியும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் கீழே எல்போ டைப்பில் ஒரு செல்ஃபு ஒன்றும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் கபோர்டு ஒர்க் இல்லைனாலும் அங்கங்கே கடப்பாக்கள் யூஸ் பண்ணி ஸ்வஸ்திக் டைப்பில் செல்ஃபாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் தொட்டி நல்ல ஸ்பேஸ் உள்ளதாகவும் அதே போல் கிச்சனில் பைப் எஸ்எஸில் நம்ம யூஸ் பண்ண ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் தொட்டிக்கு மேலே ஒரு விண்டோவும் சன்லைட் உள்ளே வர மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்கில் சொல்லப்போனால் லேடிஸுக்கு பிடிக்கிற மாதிரி பிங்க் அண்ட் லைட் க்ரீனில் கலர்ஃபுல்லாக இந்த கிச்சனை நம்மளுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அதே போல் டைல்ஸ் பார்த்தோம்னா இந்த வீட்டோட சீலிங் வரைக்கும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சனில் சீலிங் வரைக்குமே சிம்பிளான கலரில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் கிச்சன் அனைத்து வேலைப்பாடுகளும் நிறைவு செய்து பெண்களுக்கு பிடித்தாற்போல் அமைந்துள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பூஜை ரூம். வீட்டோட பூஜை ரூம் சைஸ் பார்த்தோம்னா மூணுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் வடக்கு முகம் பார்த்து இந்த பூஜை ரூமை ரெடி பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமும் சிம்பிளான டிசைன் ஒர்க்கில் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம்லேயும் டைல் ஒர்க் பார்த்தோம்னா லைட் கலர் ஒயிட்டில் நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு. கிங் சைஸ் கட்டில் போட்டாலும் இடைவெளி நிறைய இருக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஒவ்வொரு மாஸ்டர் பெட்ரூமில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விண்டோ தான் ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் சன்லைட் உள்ளே தாராளமாக வரக்கூடிய அளவுக்கு ரெண்டு விண்டோஸ் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முதல்ல சொன்ன மாதிரியே நல்ல டைல் ஒர்க். பெயிண்டிங் ஒர்க் பற்றி சொல்லணும்னா light green and mango orange அப்படிங்கிற கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த பெட்ரூமை ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேஸாக இருக்கிறதுக்காக செல்ஃப் ரெண்டு ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளேயே அட்டாச் பாத்ரூம் மற்றும் ட்ரெஸ்ஸிங் ரூமை இந்த மாஸ்டர் பெட்ரூமில் ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூமை ஒரே லென்த்தாக பெருசாக போடாமல் அதை சரியான முறையில் தடுத்து கஸ்டமர் சரியான பயன்படுத்தும் வழியாக முன்னாடி ட்ரெஸ்ஸிங் ரூம் அஞ்சுக்கு அஞ்சு சைஸ்லேயும் பாத்ரூம் அஞ்சுக்கு அஞ்சு சைஸ்லேயும் வெஸ்டர்ன் டைப்பில் இந்த பாத்ரூமை நம்மளுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயும் லைட் க்ரீன் பெயிண்டிங் ஒர்க்கில் ப்ளூ கலரில் டைல் ஒர்க்கும் ஒரு வாஷ் பேசனும் உள்ளேயே அட்டாச்சாக ரெடி பண்ணியிருக்காங்க.
பாத்ரூம் அஞ்சுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் இந்த பாத்ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் டைல்ஸும் லைட் அண்ட் க்ரீனில் லைட் கலர் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமை ரொம்ப லென்த்தாக போடாமல் ட்ரெஸ்ஸிங் ரூம் அண்ட் பாத்ரூம் அப்படிங்கிறது தனியாக செப்ரேட்டாக கொடுத்து சொந்தமாக நாம் எப்படி பிளான் பண்ணி கட்டுவோமோ அதேபோல் பில்டரும் நல்ல வேலைப்பாடுகள் உள்ளவர்கள் என்பதை இதில் நிரூபித்துள்ளனர். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இந்த ஸ்மால் பெட்ரூமோட சைஸ் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று. பத்துக்கு பதினொன்று சைஸ் அப்படிங்கிறது நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. இதுலேயும் அதே டைல் ஒர்க், அதே மாம்பழம் ஆரஞ்சு, லைட் க்ரீன் அப்படிங்கிற சேம் கலரை இந்த ரூமுக்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் சன்லைட் உள்ளே வரக்கூடிய அளவுக்கு சிங்கிள் விண்டோவை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸ்லேயும் அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது. இந்த அட்டாச் பாத்ரூம் சைஸ் அஞ்சுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸ்லேயும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட் வசதியும் இதில் இருக்குது. இந்த வீட்டோட எலக்ட்ரிக்கல் பொருள் பார்த்தா சுவிட்ச் பாக்ஸ் அண்ட் லைட் எல்லாமே வந்து குவாலிட்டியாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஸ்டெப்பு கீழே இருக்கிற அவுட் சைட் பாத்ரூம். இந்த அவுட் சைட் பாத்ரூம் பார்த்தோம்னா சைஸ் அஞ்சுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் இண்டியன் டாய்லெட் கொண்டு நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் நாம் சொந்தமாக ஒரு வீடு கட்டினா எப்படி இருக்குமோ அந்த பேஸ் பண்ணி இந்த பில்டர் நீட்டான ஒர்க்கை இந்த வீட்டை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் அகைன் இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வட்டமலை முருகன் கோயில் பின்புறம் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய விலை ஐம்பத்தி இரண்டு லட்சம் மட்டுமே. சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும், மறந்துடாதீங்க. இந்த வீடு ரொம்ப அவுட்ரு ஏரியாவில் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். தரமான வீடு எங்கே இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். வட்டமலை பின்புறம் இப்போதைக்கு டெவலப்பாக ஆகி கொண்டிருக்கும் ஏரியாவில் இதுவும் ஒன்று. இந்த வீட்டினுடைய வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பார்க்கும் அனைவரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் மீண்டும் மீண்டும் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.